எல்லாம் போய் பிடிச்சி கடைசியில் இவன் தான்ப்பா பண்ணா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா திரும்ப பார்க்கவே தோணாது. அது செகண்ட் ஒரு ஒரு ரிப்பீட் ஆடியன்ஸ்க்கான ஒரு ஃபிலிமா இருக்காது. பட் இந்த படம் வந்து புரியறதுக்கே திரும்ப இன்னொரு வாட்டி பார்க்கணும். லைக் அதாவது இந்த ஃபர்ஸ்ட் டைம் அதாவது புரியறதுக்குன்னா இந்த சென்ஸ் ஏதோ ஒரு பயங்கரமா சொல்றாங்க, பட் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ திரும்ப இன்னொரு வாட்டி பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி ஒரு இருக்கக்கூடிய ஒரு படமா இருக்கும். ஸோ பாலா அவர்கள் வந்து உண்மையிலே இந்த இந்த கதையை ரொம்ப பியூட்டிஃபுல்லா ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அண்ட் வெரி ஃபியூ கேரக்டர்ஸ், அந்த ஃபியூ கேரக்டர்ஸ் ரொம்ப என்கேஜிங்கா இருக்கும். சாதாரணமா வந்து பல படங்கள் பல ஒரு சாங்கு அந்த மாதிரிலாம் இருக்கிறத விட இப்போ கொஞ்சம் எவ்வளோக்கு எவ்வளோ என்கேஜிங்கா இருக்கும் அப்படின்னு இப்போ நான் வந்து சமீபத்தில் நான் இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸோட ஹெட்ஸ் எல்லாம் மீட் பண்ணும்போது அவங்க வந்து இந்த லைக் இந்த இந்த அட்டென்ஷன் போகாம இருக்கிறதுக்காக தான் படங்கள் நிறைய எடுக்கிறாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு காமெடி பார்க்குறோம், ஏதாவது ஒன்று இது பண்றோம், சாங் ஒன்று பார்க்குறோம், டக்குன்னு பசங்க வந்து வாட்ஸ்அப் பார்க்குறாங்க, இன்ஸ்டாகிராம் பார்க்குறாங்க, படம் ஓடினே இருக்கும். அப்படியே மேலே இந்த பால்கனில இருந்தெல்லாம் பார்க்கும்போது பார்த்தா அப்படியே நிறைய லைக் இன்னும் ஃபோன்ஸ் எல்லாம் ஆனாவே இருக்கும். சரி, நல்லா இது ஃபோன் வந்து ஆன் பண்ணி அவங்களுக்கு அந்த என்டர்டெயின்மெண்ட் பிடிக்கல, இந்த என்டர்டெயின்மெண்ட் பிடிக்கிற அளவுக்கு இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு படம் பண்ணும்போது நிச்சயமா அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரேம் மிஸ் பண்ணிட்டா கூட ஐயோ கதை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ நிச்சயமா இந்த ஒரு படம் வந்து ஒரு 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 ரொம்ப வித்தியாசமான ஒரு படமா இருக்கும். சாதாரணமா அது வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு ஓல்டு வேர்ட் ஆயிடுச்சு இந்த ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபிலிம் அப்படிங்கிற மாதிரி. பட் இந்த ஒரு படம் வந்து வித்தியாசமான ஒரு படமா இருக்கும், அதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான ஒரு படமா இருக்கும். ஸோ அந்த அந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸும் ரொம்ப மெனக்கட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆப்வியஸ்லி கோகுல் இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர், அவர் வந்து இந்த left brain right brain logic தான் லெஃப்ட் பிரெயின்ல ப்ரோ, அதான் அந்த அந்த logic creative brain is always என்ன வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். அது கொஞ்சம் அனிமேஷன் மாயாஜாலம் அதெல்லாம் அதுல வரும். பட் இந்த படத்துக்கு வந்து அந்த லெஃப்ட் பிரெயின் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா it has to make a lot of logic. இந்த ஒரு இந்த லாஜிக் இருந்தா தான் இந்த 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 ஸ்கிரிப்ட் இப்படி ஒர்க் ஆகும். So it was lovely working with you Gokul, and thank you so much. And and obviously இந்த மாதிரி ஒரு படத்துல வந்து நீங்க எல்லாருமே உங்க டீமுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், நான் தான் உங்களோட என்டர்டெயின்மெண்ட்டு. ஏன்னா அந்த படம் ரொம்ப பயங்கரமான த்ரில்லராக இருக்கும், ரொம்ப ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டே ரொம்ப இன்டென்ஸா இன்டென்ஸா இருக்கும். அண்ட் டைலாக்ஸ்லாம் ரொம்ப ட்விஸ்டடா இருக்கும். அண்ட் ஈவன் பிரியா பவானி சங்கர் அவங்களும் இந்த படத்துல டைலாக்ஸ் எல்லாம் பேசும்போது இது எப்படி நான் இது சொல்றது, எப்படி இது பண்றது, அப்போ கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் வாக்குவாதம் வந்துட்டு இருக்கும் டைரக்டரோட. பட் அப்போ நம்ம வந்து கதையா நம்ம அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது பார்த்துக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப ஒரு அந்த டைலாக் கூட ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். அந்த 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 படத்துக்கான ஒரு அந்த அந்த கதையோட கருவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். அண்ட் எடிட்டர் சார் ரொம்ப நல்லா இருக்குது, அதாவது ட்ரெய்லர் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. உங்களோட படங்கள் எல்லாமே சூப்பரா பார்த்து ரசிச்சிருக்கிறேன். அண்ட் நீங்க உங்களுக்கு ஆக்சுவலி ரெண்டு படம் ரிலீஸ் இந்த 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 ரிலீஸ்ல. ஸோ நிச்சயமா உங்களுக்கு வந்து ஒரு dilemma, left brain right brain தான் உங்களுக்கும் இந்த இது இருக்கும். So I am very much looking forward for the, அதாவது இந்த படத்துல எப்படி நீங்க வந்து ஸ்டோரி சொல்லியிருக்கீங்க, ஆம், எப்படி ஒரு எடிட்டரா எப்படி நீங்க அந்த சொல்லியிருக்கீங்க, நானே ரொம்ப ஆர்வத்துல இருக்கிறேன் படம் பார்க்கறதுக்கு. And and obviously working with Priya was good. And Priya வந்து நான் ரொம்ப வருஷமா எனக்கு தெரியும். லைக் அவங்க என்னை இன்டர்வியூ எடுத்த காலத்துல இருந்து இன்ன வரைக்கும் she is like you know like நிறைய ஷோஸ்லலாம் நான் பார்த்துருக்கேன். சும்மா கலாய்ச்சிட்டு ஏதாவது பேசிட்டே இருப்பேன். But it was lovely working with her. And and thanks to Prabhu sir. எனக்கு வந்து இந்த அஹ், இந்த படம் வந்து அவங்க அவங்களோட லைக் இதுலயே நிறைய ஹீரோஸ் இருக்கிறாங்க. லைக் சூர்யா சார் இருக்காரு, கார்த்தி இருக்காரு. பட் இந்த மாதிரி எனக்கு ஒரு கதை கொடுத்தது எனக்கு thank you so much. And இன்னும் மேலும் நிறைய இந்த மாதிரி நிறைய படங்கள் நம்ம பண்ணோம். இன்னும் லைக் இன்னும் எனக்கும் ஆக்டிங்க்கான ஒரு ஒரு நல்ல ஸ்கோப் உள்ள அஹ், ஒரு படமா இருந்தது இது. அதே மாதிரி இன்னும் நிறைய படங்கள் உங்களோட நான் ஒர்க் பண்ணோம். அண்ட் பிரபு அவர்கிட்ட சொல்ல போகும்போது ஒரு வாட்டி ஃப்ளைட்ல கூட நான் கார்த்தியை மீட் பண்ணும்போது அவங்க சொன்னாங்க, இந்த டீமே லைக் அந்த potential team, like not only அவங்க ட்ரீம் வாரியர்ஸ்ல பொட்டன்ஷியல் டீம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த மாதிரி அஹ், தங்கா பிரபாகர் அவங்க எல்லாருமே சேர்ந்து they really நிறைய மெனக்கடல் எடுத்துப்பாங்க. அவ்வளோ சீக்கிரமா அஹ், அந்த ஃபர்ஸ்ட் டிராஃப்டை கொடுத்துட மாட்டாங்க. ஸோ I think எனக்கு வரைக்கும் இன்ன வரைக்கும் நானே படம் பார்க்காம இருக்கிறேன். டப்பிங்ல பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஒரு ஒரு மாதிரி ரொம்ப எங்கேஜிங்கா இருந்தது. என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட வந்து அஹ், நான் கொஞ்சம் டப்பிங் பண்ணும்போது கொஞ்சம் சரி ஒரு ரெண்டு மூணு ஃப்ரேம் பாரு, ஒரு ரீல் பாரு, அப்படி எப்படி இருக்கு படம் பாரு அப்படின்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். இது சம்திங், இது என்னமோ இருக்குதா இந்த படத்துல, ஏதோ ஒரு இருக்குதா அப்படின்னு சொல்லி அவங்களே பயங்கர ஒரு இன்க்விசிவ்னஸ் எடுத்து இது பண்ணாங்க.